வணக்கம். இந்த பாட்காஸ்டில் போகர் சித்தரின் அற்புதமான கதைகளைப் பற்றி பேசப் போகிறோம். போகர் சித்தர் தமிழ்நாட்டின் மிக முக்கியமான சித்தர்களில் ஒருவர். அவர் ஒரு முருக பக்தர், நவபாசாணம் பற்றிய நிபுணர், சீனாவுக்கு பயணம் செய்து சீன மருத்துவம் மற்றும் யோகத்தை பரப்பியவர் என்று சொல்லப்படுகிறது. அவரது வாழ்க்கையில் நடந்த சில அதிசய கதைகளை பற்றி இப்போது பார்க்கலாம். கதை 1. முருகனுக்காக நவபாசாண சிலை. ஒரு காலத்தில் பழனி மலையில் முருகனின் திருவுருவத்தை நிலைநிறுத்த ஒரு சிலை தேவைப்பட்டது. போகர் 9 விதமான பாஷாணங்களைச் சேர்த்து நவபாசாண சிலையை உருவாக்கினார். இந்த சிலை நோய்களை குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டது என்று நம்பப்படுகிறது. இன்றும் பழனி முருகனின் அபிஷேக நீர் பல நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. போகர் சித்தர் ஒரு மருத்துவ பரம்பரை உருவாக்கியவர் என்று இதன் மூலம் அறியலாம். கதை 2. சீனாவுக்கு சென்ற போகர். போகர் சித்தர் மருத்துவம், யோகக்கலை, ரசவாதம் ஆகியவற்றில் சிறந்த அறிவு பெற்றிருந்தார். அவர் சீனாவுக்கு பயணம் செய்து அங்கு மருத்துவம், யோகா, பிராணாயாமம் போன்றவற்றை பரப்பினார். சிலர் லாவோ சு தாவோயிசத்தை உருவாக்கிய ஞானி அவரே போகர் என்று கூறுகின்றனர். போகர் சீன மக்களுக்கு மூலிகை மருத்துவம், அக்குபஞ்சர், பிராணாயாமம் போன்றவற்றை கற்றுக் கொடுத்தார். இன்றும் சீன மருத்துவம் மற்றும் தமிழர் சித்த மருத்துவம் ஒன்றாக இணைந்து இருப்பது இதற்கு சான்றாகும். கதை 3. யோக சக்தியால் மரணத்தை வென்ற போகர். போகர் சித்தர் தனது யோக மற்றும் ரசவாத சக்தியை பயன்படுத்தி தனது உடலை மாற்றிக்கொண்டதாக கூறப்படுகிறது. அவர் காயகல்பம், உடல் அழியாமல் வைத்திருக்கும் மருந்து கண்டுபிடித்து பல நூற்றாண்டுகள் வாழ்ந்ததாகவும் மற்றொரு பெயரில் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவும் சிலர் நம்புகின்றனர். சில புராணங்களின்படி போகர் மரணமடையவில்லை, யோகத்தால் ஒரு புதிய உருவம் எடுத்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கதை 4. அகத்தியரின் சீடராக இருந்த போகர். போகர் அகத்தியரின் சீடராக இருந்தார். ஒரு நாள் அவர் அகத்தியரிடம் மக்களுக்காக என்ன செய்யலாம் என்று கேட்டார். அகத்தியர் உலகிற்கு ஒளி கொடுக்குமாறு பணி செய்ய வேண்டும் என்றார். இதனால் போகர் மருத்துவம், ரசவாதம், யோக கலையை மக்களுக்கு கற்றுக் கொடுத்தார். நவபாசான சிலையை உருவாக்கி மருத்துவ ஆற்றலை மக்களுக்கு தந்தார். போகர் சித்தரின் சாதனைகள். நவபாசான சிலை மருந்து தரும் தெய்வம். சீனாவுக்குச் சென்று மருத்துவம், யோகத்தை பரப்பினார். காயகல்பம் உடல் அழியாமல் வைத்திருக்கும் மருந்து. யோக சக்தியால் மரணமின்றி வாழ்ந்தவர். போகர் சித்தர் தமிழ் மருந்து மற்றும் ஆன்மீகத் துறையில் ஒரு பெரிய மரபை உருவாக்கியவர். அவரது சாதனைகள் இன்றும் தமிழ்நாட்டின் பெருமையாக திகழ்கின்றன. போகர் சீனாவுக்கும் தமிழ்நாட்டிற்கும் இடையிலான பாலம். போகர் சித்தர் தமிழ்நாட்டின் சிறந்த சித்தர்களில் ஒருவராக மட்டுமல்ல, சீனாவுக்கும் கி.பி. 400 முதல் 500 வரை சென்று தனது மருத்துவம், யோகம், ரசவாதம் ஆகியவற்றை அங்கு பரப்பியவர் என்றும் சொல்லப்படுகிறது. அவர் அகத்தியரின் முக்கிய சீடராக இருந்து சித்த மருத்துவம், யோகம், ரசவாதம் ஆகியவற்றை கற்றுக்கொண்டார்.
தமிழ், சம்ஸ்கிருதம், சீன மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருந்தார். 1600 வருடங்களுக்கு முன்பு பாடலிபுத்திரம், கயா, தட்சிண தேசம், சோழ நாடு, பாண்டிய நாடு போன்ற இடங்களில் பயணம் செய்தார். பிறகு சீன தேசத்திற்குச் சென்று யோகக்கலை, ரசவாதம், சித்த மருத்துவம் ஆகியவற்றை அங்கு பரப்பினார். போகர் மற்றும் பிரகதீஸ்வரர் கோயில் சிற்பக்கலை அதிசயம். போகர் தமிழ் சீடர்கள் சீனாவில் இருந்தபோது தஞ்சை பெரிய கோயிலில் ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டது. விமானத்திற்கான கபாலக்கல் கோபுரத்திற்கான சிற்ப வேலை செய்யும்போது தலைமை சிற்பி இறந்துவிட்டார். சிற்ப வேலை முடியும் தருவாயில் இருந்ததால் சிற்ப வேலை தடைபடாமல் தொடர வழியில்லாமல் போனது. நாகப்பட்டினம் கோயிலில் ஒரு வெள்ளி சக்கரம் இருந்ததால் பொற்குவையை எடுக்கும் வழி தெரியாமல் இருந்தது. போகர் சீடர்கள் இந்த விஷயங்களை சீன சிற்பிகளிடம் கூறியபோது ஒரு சீன சிற்பி தனது சிற்ப அறிவால் பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம் என்று கூறினான். பஞ்சு பொதி மற்றும் வாழைத்தண்டு பயன்படுத்தி விமானத்தை சரியாக அமைப்பது எப்படி என்று அவர் விளக்கினார். இது அபிதான கோசம் என்னும் பழைய தமிழ் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் போகர் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல சீனாவில் கூட ஒரு சித்தராக கருதப்பட்டார் என்பது தெரியவருகிறது. போகர் தமிழ் மருந்தியல் மற்றும் யோகத்தின் செம்மல். போகர் எழுதிய முக்கிய நூல்கள்: போகர் யோக மார்க்கம், போகர் 700, போகர் திருமந்திரம், போகர் நிகண்டு 1200, யோகம் 700. இந்த நூல்களில் யோகம் மற்றும் மருத்துவம் பற்றிய முக்கியமான தகவல்கள் உள்ளன. முடிவுரை: போகர் தமிழரின் அறிவை சீனாவிற்கு பரப்பியவர். பிரகதீஸ்வரர் கோயிலில் விமானக்கலையை முடிக்க சீன சிற்பி வழிகாட்டினார். நாகை கோயிலில் பொற்குவையை எடுக்க சீன அறிவு உதவியது. அவர் எழுதிய நூல்கள் இன்றும் மருத்துவத்தில் முக்கியமானவை. போகர் தமிழ் நாகரிகத்தின் ஒரு மகத்தான சித்தர். வெடித்த உப்பு போகர் சித்தரின் அசைக்க முடியாத ஞானம். சிவபெருமான் உமையவளிடம் கூறிய ரகசியம் போகர் வழியாக உலகத்திற்கு தெரிந்த ஒரு அதிசயமான கதை இது. ஞானம் எல்லோருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும் என்று போகர் நினைத்தார். ஆனால் சித்தர்கள் இதை ரகசியமாகவே வைத்திருக்க வேண்டும் என்று எண்ணினர். இதனால் சித்தர்களும் போகரும் நேரடியாக தட்சிணாமூர்த்தி முன்பு விசாரணைக்கு அழைக்கப்பட்டனர். சவுக்காரம், வெடி உப்பு என்றால் என்ன? இது சித்தர்கள் பயன்படுத்தும் ஒரு அரிய மூலிகை மற்றும் ரசவாத மருந்து. உடலுக்கு அதிக சக்தியை கொடுக்கும். சிலர் இதை அழியாத உடலுக்கான ஒரு மருந்து என்றும் கருதினர். இதற்கான ரகசியம் சிவபெருமான் மூலம், உமையவள் மூலம், நந்தி மூலம், திருமூலர் மூலம், காலாங்கி நாதர் மூலம் போகர் என்று தலைமுறை தலைமுறையாக ரகசியமாக கடத்தப்பட்டது.
போகர் ரகசியத்தை உடைத்துவிட்டார். போகர், அனைத்துக்கும் பொதுவாகவே இந்த அறிவு இருக்க வேண்டும் என்றார். வெடி உப்பின் பயன்களை எழுதி பதிப்பித்து வெளியிட்டார். இதனால் சித்தர்கள் கோபமடைந்து அவர் மீது புகார் கொடுத்தனர். அகத்தியரும் கூர்ம முனிவரும் தட்சிணாமூர்த்தியை அணுகினர். சித்தர்கள், போகர் சித்தரின் செயல் தவறு. எல்லோரும் இந்த ரகசியத்தை பயன்படுத்தினால் சித்தர்களுக்கு மதிப்பு குறைந்துவிடும் என்று கூறினர். தட்சிணாமூர்த்தி விசாரிக்க வேண்டும் என்றார். அனைத்து சித்தர்களும் கைலாயம் சென்றனர். போகர் தட்சிணாமூர்த்தி முன்பு நேரடியாக நின்றார். தட்சிணாமூர்த்தியின் தீர்ப்பு. தட்சிணாமூர்த்தி, போகரே, நீ சரியா தப்பா என்று கேட்டார். போகர், ஞானம் அனைவருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். நாம் கற்ற ஒவ்வொரு விஷயமும் அனைவருக்கும் பயனளிக்க வேண்டும் என்று விளக்கமளித்தார். தட்சிணாமூர்த்தி போகரின் அறிவார்ந்த பதில்களை கேட்டு மகிழ்ச்சியுடன் சிரித்தார். போகர், நீ செய்யும் தொண்டு மிகவும் சிறந்தது என்று ஆசீர்வதித்தார். தொடர்ந்து உன் பணியை செய்யவும் என்று அனுமதி வழங்கினார். சித்தர்களின் உணர்வு மாற்றம். சித்தர்கள் தங்களின் தவறை உணர்ந்து தலை குனிந்தனர். காழ்ப்பும் பொறாமையும் தவத்திற்கு தகுதியல்ல என்று போகர் அவர்கள் மனதை மாற்றினார். போகர் பழனி முருகனின் சிலை உருவாக்கம். போகர் பொதிகை மலையில் தியானம் செய்தார். பிறகு பழனி மலையில் முருகன் அவருக்கு தண்டபாணியாக காட்சி கொடுத்தார். முருகனின் வழிகாட்டுதலின்படி நவபாஷாணத்தால் பழனி முருகனை வடித்தார். புலிப்பாணி அவருக்கு உதவியாக இருந்தார். போகர் சொன்னது போல ஞானம் அனைவருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும் என்பதே உண்மை. முடிவுரை: ஞானம் அனைவருக்கும் பொதுவாக இருக்க வேண்டும். போகர். பழனி முருகனின் சிலையை உருவாக்கியவர் போகர். தட்சிணாமூர்த்தி அவரை வாழ்த்தினார். போகர் தமிழ் நாகரிகத்தின் ஒளி. இந்த கதைகள் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.